Sachein ரீ ரிலீஸில் மட்டுமே இதுவரைக்கும் பத்து கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. இதுவரை ரீ ரிலீஸ் பண்ணப்பட்ட இந்தியன் சினிமா படங்களில் அதிக வசூல் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் சனம் டெரி கசம் ஃபார்ட்டி க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ஜி ஃபைவ்லையும் ப்ரைம் வீடியோலையும் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. செகண்ட் பிளேஸில் தம்பாட் தேர்ட்டி எயிட் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. அமேசான் ப்ரைம் வீடியோவில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. தேர்டு பிளேஸில் கில்லி தேர்ட்டி த்ரீ க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் ஏ ஜவானி ஹாய் டிவானி டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸ்லையும் ப்ரைம் வீடியோலையும் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்த் பிளேஸில் ஷோலே three D thirteen crore collect பண்ணியிருக்கு. ப்ரைம் வீடியோவில் இந்த படம் அவைலபிளாக இருக்குது. சச்சின் இந்த லிஸ்ட்டில் டென்த்து பிளேஸில் இருக்குங்க. ஃபைனலாக சச்சின் எவ்வளோ வசூலை ரீச் பண்ண போது இந்த டாப் ஃபைவ் குள்ள வருமானு வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சவுத் இந்தியன் சினிமாலேயே ரீ ரிலீஸ் பண்ணப்பட்ட படங்களில் பத்து கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்க செகண்ட் மூவி சச்சின். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்னென்னா, முதல் படமும் விஜயோட இது தான், கில்லி படமும் கலெக்ட் பண்ணிச்சு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.